vedham இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரென்கோன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரென்கோன் திருவாசகம் என்னும் தேன். ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பு அறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ்வணங்கி சிந்தை மகிழ sivapuranam தன்னை சிந்தை மகிழ sivapuranam தன்னை முந்தை வினை முழுவதும் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.
நாதன் தான் வாழ்க,
நம சிவாய வாழ்க,
நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க.
நாதன் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இது இறைவனின் திருவுருவமாகிய வேத வாசகம்.
வேதவாசகம்.
வேதம் இறைவன் திருமேனி. சகல வேதங்களும் இறைவனின் திருவுருவமே. நாவுக்கு பெரியதாக உலகமில்லை, கலைவாணி குடியிருப்பு நாவில் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த வேத கலைவாணி நம் நாவில் இருக்கும்படி நம் நாவை நீட்டி அகட்டி வேத நாவாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் இறைவனின் எண்ணம். இது இறைவனின் திருவுருவமாகிய வேத வாசகம். இன்று சிவராத்திரி. சிவராத்திரியுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த நாளினுடைய அந்த ஒரு சிறப்பு, அந்த தவ பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். சரி, சிவராத்திரி அன்று நாம் ஈஸ்வரனை மனதார தியானிக்கும் போது முக்தி அடைவதற்கான மிகப்பெரிய வரம் இறைவனால் அருளப்படுகிறது. அதனாலதான் விடிய விடிய இன்னைக்கு ஒரே நாள்லே ராத்திரி பூரா ஈஸ்வர தியானம், ஈஸ்வரனை பற்றிய பாடல்கள், அவரை பற்றிய சிந்தனைகள் அப்படின்னு விடிய விடியெல்லாம் சிவராத்திரி கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். சரி, அப்ப அந்த சிவராத்திரி என்பது அன்னையவள் உமையவள் ஒரு காலத்தில், ஒரு பிரளய காலத்தில் எந்த உலகமும் உயிரும் இயங்காமல் ஸ்தம்பித்து போனது. ஈசன் ஆஹ் வந்து அந்த ஒரு காலகட்டத்தில் ஈசனுடைய அந்த கருணையை பெறுவதற்காக அன்னை பார்வதி அந்த தவமிருந்து ஈசனை மனதார தியானித்து பிரார்த்தனை செய்து மீண்டும் உலகங்களும் உயிர்களும் இயங்கத் தொடங்கின. அதனால பார்வதி என்ன கேட்கிறாங்க, இந்த நாளை சிவராத்திரியாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட வேண்டும். அந்த நாளில் இப்படி தியானம் இருப்பவர்கள், உன் இறைவனை பற்றி இப்படி ஆஹ் வந்து உளமாற போற்றுபவர்களுக்கு முக்தி கிடைக்கப்பெற வேண்டும் அப்படின்னு ஈஸ்வரனிடத்துல ஒரு வரம் கேட்கிறாங்க. அதுவும் கொடுக்கப்பட்டு விட்டது. சரி, இப்ப நாம தெளிவா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த நாளில் வரக்கூடிய ராத்திரி தான் நமக்கு உண்மையான சிவராத்திரியா? அப்ப சற்று யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில ஐம்பது வருஷம் தவறு பண்ணிட்டு ஐம்பத்தோராவது வருஷம் ஒரு நாள் சிவராத்திரிக்கு நம்ம விடிய விடிய கண்ணு முழிச்சோன்னா முக்தி கிடைச்சிடுமா? நல்லா யோசிக்கணும். அப்ப அந்த சிவராத்திரி எப்படி நமக்கு பிறக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்க சிந்திச்சு பார்க்கணும். ஒருத்தர் ஈசர ஈசனை அடைவதற்கு ஒரு பத்து ஆண்டு காலம் தவம் பண்ணணும், ஐம்பது ஆண்டு காலம் தவம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. என்று ஈசன் மீது ஒரு அன்பு பிறந்து விட்டதோ, ஈசன் மீது ஒரு ஈர்ப்பு பிறந்து விட்டதோ, அன்று நமக்கு சிவன் ராத்திரி விடிந்து விட்டது. அவ்வளவுதான். அந்த நாள் நாம் தியானத்தை துவங்கிய நாள், அன்னைக்கு நாம் வந்து உண்மையான தவப்பலனை பெற்ற நாள், ஈசனுடைய அன்பை பெற்ற நாள். அப்ப இது என்று எப்போது என்று ஒருவரா ஒருவரால் குறித்து சொல்லிவிட முடியுமா? இல்ல. ஆனா அது மலர்ந்து விட்டது. அது விடியாதவர்கள் தான் ஒவ்வொரு ராத்திரியை இந்த முயற்சியை எடுத்து அன்றாவது ஈசனுடைய நினைவில் லயிப்பதற்கான அந்த சிந்தனையை செலுத்துவதற்காக தங்கள் தங்களை இந்த தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுத்திக் கொள்க கொள்கின்றனர். அப்ப ஏற்கனவே ஈசனோடு பேசிக் கொண்டிருப்பவர்கள், ஈசனோடு லயித்து லயித்து விட்டவர்கள், ஈசனுடைய அன்பில் மூழ்கி விட்டவர்கள், அவர்களுடைய கடமை என்னவென்றால் அறிந்தவர்கள் அறியாதவர்களுக்கு எடுத்து அதை அழகாக இப்படி நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, ஈசன் எப்பேற்பட்டவன் அப்படின்னு அந்த அருமை பெருமைகளை கூற அவர்கள் கேட்பதுதான் இந்த நாளினுடைய நோக்கம். சரி, சிவபுராணத்துடைய பெருமை பற்றி பார்த்துவிட்டு நாம் சிவபுராணத்தினுடைய இரண்டு பாடல்கள் பற்றி பார்க்கலாம். தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி. இந்த பிறவி என்பது மிகப்பெரிய ஒரு இருள் சூழ்ந்த உலகம். அதை நீக்கி அல்லல் அறுத்து, நம்முடைய அல்லல் எல்லாம் அறுக்கப்பட்டு பாவங்கள் ஏழேழு ஜென்மங்களாக, எத்தனை ஜென்மங்களாக அதற்கு முன்பாக செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி எல்லை மறுவா நெறியளிக்கும் சிவபுராணம் படிப்பதன் மூலம் அந்த எல்லையற்ற எல்லையில் இருக்கக்கூடிய அளவு கடந்த அருள் கொண்ட அன்பு கொண்ட ஈசனை அடைய முடியும். எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் என்னும் தேன். இப்ப திருவாசகம்ன்றது பாடல்னு எழுதல, திருவாசகம் என்பது தேன் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப தேனோடு எது சேர்ந்தாலும் தித்திப்பு மட்டும் தெரியக்கூடாது, அது எப்பேற்பட்ட சுவையற்ற தன்மையில ஒரு பொருள் சேர்ந்தாலும் அது தேனாகவே மாறிவிட வேண்டும். அதுதான் சிவபுராணத்தினுடைய ஒரு அற்புதம். ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடியே போற்றி. ஈசனுடைய அடி எங்க இருக்குன்னு தெரிந்து தெளிவாக போற்ற வேண்டும். அப்ப இந்த பிரம்மதேவனும் சரி நாராயணனும் சரி அவங்களே ஒரு நிமிஷம் தன்னை மறந்து வானத்திலையும் பூமியிலையும் போய் பூமி கீழேயும் போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இறைவனுடைய திருவடிகள் எப்படி இருக்கிறது என்றால் நம் இதயத்தில் இருக்கிறது. எப்படி ராமபிரானுடைய அந்த அந்த பாதச்சுவடிகளை எடுத்து சென்று லட்சுமணன் ஆட்சி செய்தானோ அது வெறும் பாதச்சுவடி இல்லை, அண்ணன் பின்பற்றிய தர்ம நெறி. அதுபோல ஈசன் எப்பேற்பட்ட அன்பாளன், எப்பேற்பட்ட அருளாளன், அவர் வழி நம் வாழ்க்கை பாதையை மாற்றிக்கொள்வதுதான் ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி. இப்ப நம் தந்தையான அவர் அடிகளை போற்றி தேசன் அடி போற்றி. இது நம் சொந்த தேசம் அல்ல, இது வாடகை தேசம். சொந்த தேசம் என்பது சிவபுர திருவள நாடு. நாம் ஜீவதேகமாக நெடுங்காலம் அங்கிருந்த அந்த நாட்களில் என்ன நடந்ததென்று மறந்துவிட்டு இப்போது நாம் மாயாசக்தியில் மூழ்கி கொண்டிருக்கிறோம். நாம் சிவன் சிவலோகம் அந்த சிவபுரத்தில் சேர வேண்டிய ஒரு க கடமை நமக்கு இருக்கிறது. அப்ப எங்கிருந்து வந்தோ வந்தோமோ மீண்டு அங்கேயே திரும்பி செல்ல வேண்டும். அப்ப அந்த அறியாமை தான் நாம் செய்யக்கூடிய சகல பாவங்களாகவும் இருக்கு. இறைவனை அறிவதற்குத்தான் இது போன்ற நாட்கள் நமக்கு நினைவூட்டத்தான் எடுத்து வச்சிருக்கிறாங்க. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி. இறைவன் எங்க இருக்கார்? எங்கெல்லாம் அந்த அன்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் நிமலன் இப்படி இருப்பார். நேயம் மாய பிறப்பருக்கும். எங்கெல்லாம் மனித நேயம் இந்த தர்மம் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஈசன் வியாபித்திருப்பார். மாய பிறப்பை அறுக்கும் ஈசன் நினைத்தால்தான் நாம் வாழக்கூடிய வாழ்வு உண்மை அல்ல, மெய்யான ஒரு வாழ்வு. எப்படி பார்வதி ஈசனை அடைந்தாலோ, சிவனடியார்கள் அனைவரும் ஈசனை அடைந்தார்களோ, அதுபோல நாமும் அத்தகைய சிறப்பு பெற்று மனு வாங்கி கொண்டு வந்த மனு ஈசன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஈசனை பற்றி பேசுவதற்கு ஈசனால் ஆகாது. ஆகவே மனு உருவம் தாங்கி வந்த ஒரு மனுஷனை இப்படி ஈசன் படைத்தான். அறிவு கொடுத்து படைத்தான், அன்பு கொடுத்து படைத்தான், கருணை கொடுத்து படைத்தான். சகல பதினாறு செல்வங்கள், எப்பேற்பட்ட அந்த அறிவு செல்வங்கள் கொடுத்து தன் பிள்ளையாக இப்படி ஞானத்தில் படைத்தான் என்று ஒருவன் அறிவில் அன்பும் ஞானமும் கல்வியும் முளைத்து எழும்புகிறதோ அன்றுதான் அந்த பிறப்பு புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் அந்த ப நிலைகளெல்லாம் தாண்டி அது மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். ஈசனுடைய திருவடிகளை கண்டு இப்படி மனித பிறவி எடுத்து மேன்மை அடைய ஞானத்தை நோக்கி செல்லுகிறது. அப்ப அப்பேற்பட்ட ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த உலக வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் முற்றிலுமாக ஆறிவிட வேண்டும். அப்ப அதுக்கு நாம் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டோம்னா காலம் கடந்து போயிடும். அப்ப எல்லாவற்றிலும் நாம் நம் நம்முடைய அன்பை இவர் காட்டலாம், ஆனா பற்றை நாம் வந்து செலுத்தக்கூடாது. அப்ப எப்படி தாமரை இலை தண்ணீர் போல நாம் இந்த உலக வாழ்க்கையில் எது ஒன்று மீதிலும் நாம் மூழ்கி விடக்கூடாது. அதுல நம்ம கவனமா இருக்கணும். அதனால அதற்கு ஈசனை நினைத்தாலே போதும். ஏன்னா அவரு பக்கம் கவனம் திரும்பினாலே அந்த பக்கம் இருக்கிற எல்லா பா பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அப்ப ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். இப்ப ஈஸ்வரன் இம இமயமலையில் நிற்கிறார் அப்படின்னா நம்ம மனம் அழிந்து அங்கு அவருக்கு இமயமலை போன்ற உயரமான எல்லாவற்றையும் விட இறைவன் மீது எந்த அளவு நாம் வந்து அன்பு வைக்கிறோமோ அதுதான் அவர் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. ஈசனுடைய அருள் இருந்தாதான் ஈசனை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். இப்படி அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை. நம்ம சிந்தனை இப்ப மகிழ்ச்சியில இல்ல, அது வெந்து வெந்து தினம் தினம் நொந்து கொண்டிருக்கிறது. ஏதாவது ஒரு அழிநினைவில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது, மூச்சு விட முடியாமல் பாரமாக இருக்கிறது. ஆனா சிவபுராணம் படிக்கும் போது அனைத்து பாரங்களையும் ஈஸ்வரன் மீது முற்றிலுமாக நாம் வந்து சாய்த்து விட வேண்டும். அப்ப அவன் ஒருவன் மட்டும்தான், அவனுடைய அன்பு மட்டும்தான் நம்ம கண்களில் இப்படி வசப்பட வேண்டும். நினைத்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்வு இன்று ஈசன் அருளியது, இந்த நற்குணங்கள் ஈசன் கொடுத்தது. நம்மை நம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா நல்லவர்களும் ஈசனால் நமக்கு அனுப்பப்பட்டவர்கள். நம்மை சுற்றி நடக்கும் அனைத்து நற்செயல்களும் ஈசனால் நமக்கு நடத்தப்படக்கூடிய ஒரு கருணை. அப்ப நமக்கு வரக்கூடிய அனைத்து துன்பங்களும் நாம் சொல்லால், செயலால், மனோவாக்கு காயங்களால் நாம் ஏற்படுத்தி கொண்டவை அப்படிங்கிறது புரியணும். அப்ப முந்தை வினை முழுவதும் மோய உரைப்பன் யான். ஒரு மூட்டை வச்சிருந்தா பரவாயில்ல, ஒரு லாரி லோடு ட்ரங்க் லோடு அளவுக்கு பாவத்தை வச்சுட்டு அதை கரைக்கக்கூடிய வழியை பற்றி சற்றும் சிந்திக்காம ஒரு நாள் நம்ம சிவராத்திரி கொண்டாடினா முடிஞ்சிடுச்சா? அப்ப உண்மையான ஈசன் அந்த நெற்றிக்கண் திறக்கும் வரை, நெற்றிக்கண்ணான அறிவுக்கண் நம் எல்லோருக்கும் ஈசனால் கொடுக்கப்பட்டது. அதனால்தான் ஈசனுக்கு முக்கண் என்ற பேர். இப்ப அந்த அறிவுக்கண் திறக்கும் வரை நாம் விடாமுயற்சியுடன் நாம் இந்த தவத்தில் ஈடுபட வேண்டும், இந்த ஞானத்தில் மூழ்க வேண்டும், நற்பண்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும், நல் எண்ணங்களை நாம் அந்த ஒட்டி அந்த நல்லெண்ணங்களை நாம் படிந்து வாழ வேண்டும். இப்படி வாழ வேண்டும் என்ற ஆசை பிறந்து விட்டாலே நமக்கு அந்த இரவு விடிந்துவிடும். எப்போதும் ஈசனோடு நாம் பகலும் சரி இரவும் சரி நாம் ஈசனுடைய அந்த கருணையில் நாம் மூழ்கி திளைக்கலாம். இது இந்த அடிமையினுடைய சுபானுபவம். சொர்க்க திருவாசலாகிய வேத வாசகங்கள் மீண்டும் மீண்டும் தொடரும். இந்த வேத கலையை பயிற்றுவித்து இப்படி இந்த அடிமைக்கும் ஒரு இரவு விடிய விடிந்ததற்கு காரணம் அப்பா காகுத்தன் அவருடைய கருணைதான். ஆகவே இந்த வாய்ப்பளித்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.